அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய விநாயகர் சதுர்த்தி இன்னும் ஒரு சில தினங்கள்ல வரப்போகிறதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டிற்கு பிள்ளையார் சிலை வாங்கும் போது எதெல்லாம் நாம கவனிக்கணும், அதிலும் இந்த மாதிரியான விஷயங்களை நாம கவனிக்க மறந்துவிடக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தியும், விநாயகர் சிலையில தும்பிக்கை எந்த திசையை நோக்கி இருந்தா நமக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படிங்கிறத பத்தியும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று சரியான விநாயகர் வடிவத்தை வாங்கி வந்து வைத்து வழிபடுவதால மட்டுமே விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்ட முழு பலனையும் நம்மால பெற முடியுங்க. விநாயகர் தடைகள் மற்றும் துன்பங்களை நீக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதுனால விநாயகரின் சரியான வடிவத்தை தேர்வு செய்து வழிபடுவது ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நன்மைகளை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விநாயகரின் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வகையான பலனை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கி வந்து வழிபட ஏற்ற வடிவம் எது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அவசியம். வீட்டிற்கு பிள்ளையார் சிலை வாங்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது விநாயக பெருமான வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு அவரது அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு ஏற்ற நாளான விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில இடங்கள்ல விநாயகர் சதுர்த்தி பத்து நாள் விழாவா கொண்டாடப்படுவது வழக்கம் அப்படிங்கிறதுனால பல பகுதிகளில் இப்போதே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை மக்கள் துவங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு முன்பாக அனைவரும் தங்களுடைய வீடுகளில் புதிதாக செய்யப்பட்ட மண் பிள்ளையார், களிமண் பிள்ளையார் சிலைகளை வீட்டிற்கு வாங்கி வந்து வழிபடுவது வழக்கம். இதுவே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் துவக்கமாகவே கருதப்படுது. விநாயகர் சிலைகளை வாங்குவதற்கு முன் சில முக்கிய விஷயங்களை கண்டிப்பா கவனிக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. விநாயகர் பல வடிவங்கள்ல அருள் புரியக்கூடியவர். இந்த உருவங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளும் பலன்களும் இருக்கு. எந்த மாதிரி உருவ அமைப்பு கொண்ட பிள்ளையார் சிலையை வீட்டுல வாங்கி வைத்து விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்டா இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுடைய வீட்டிற்கு அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல், செல்வ வளம் ஆகியவை நிறைந்திருக்க செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இதனால பிள்ளையார் சிலை வாங்கும் போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து விஷயங்களை பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல் விஷயம் விநாயகரின் துதிக்கை. வீட்டில் வைத்து வழிபட நீங்க வாங்கக்கூடிய பிள்ளையார் சிலையில விநாயகரின் துதிக்கை இடது பக்கமாக திரும்பி உள்ளதா அப்படின்னு கவனித்து வாங்க வேண்டும். இடது பக்கம் துதிக்கையை திருப்பி இருக்கும் விநாயகருக்கு வக்ரதுண்ட விநாயகர் அப்படின்னு பெயர். விநாயகரின் இந்த வடிவம் மிகவும் மங்களகரமானது அப்படின்னு வழிபடுவதற்கு ஏற்ற மிகவும் சரியான வடிவம் அப்படின்னும் சொல்லப்படுது. வக்ரதுண்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபடுவதால நிறைவான செல்வ வளம், அமைதி, குடும்ப ஒற்றுமை, வெற்றி ஆகியவற்றை வீட்டில் இருக்கும். வலது பக்கம் துதிக்கை திருப்பி இருக்கும் விநாயகர் வடிவம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது தான். ஆனா அவற்றை பொது இடங்கள்லையும் கோவில்கள்ல மட்டுமே வைத்து வழிபட வேண்டும். இது மிகவும் சக்தி கொண்ட வலிமையான வடிவமாக சொல்லப்படுது. இரண்டாவது விஷயம் சரியான நிறம். பிள்ளையார் சிலையின் நிறத்தை தேர்வு செய்வதும் மிக முக்கியம். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் ஆகிய நிறத்துல இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து வழிபடுவது மிக மிக மங்களகரமானதாகும். இது போன்ற மங்களகரமான நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவது நல்லது. இந்த நிறங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம், ஞானம், நிறைவான செல்வம் ஆகியவற்றை வீட்டிற்கு அழைத்து வரும் தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. மூணாவது விஷயம் வாகனம். இந்த அதாவது இந்த புராணங்களின்படி விநாயகரின் வாகனமாக மூஷிகம் அப்படி இல்லைன்னா சுண்டலி வந்து கருதப்படுது. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய ஆணவம் மற்றும் ஆசைகளை அடக்கி கட்டுக்குள்ள வைக்கிறதன் அடையாளமாக மூஷிகம் கருதப்படுது. அதாவது ஆவணம் ஆசைகளை வந்து அடக்கி நம்மை சரியான பாதையில அழைத்து செல்பவராக விநாயகர் விளங்குவதாக குறிப்பதே இந்த வாகனம். அதனால விநாயகரின் வாகனத்தை வீட்டிற்கு எழுந்தருள செய்து வழிபடுவது அவசியம். அதனால மூஷிக வாகனத்துடன் இருக்கும் விநாயகர் உருவ சிலையை வாங்கி வைத்து வழி வழிபடுவது அளவில்லாத நன்மைகளை தரும். நான்காவது விஷயம் விநாயகரின் கை. வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்கள், வெற்றி, வளம் ஆகியவற்றை ஈர்க்கவும் விநாயகரின் அருளை பெறவும் விநாயகரின் தன்னுடைய கைகளில் பிரசாதத்தை வைத்திருப்பது போன்ற உருவ சிலையை வீட்டில் வாங்கி வந்து வைத்து வழிபட வேண்டும். இது வெற்றியை மட்டுமின்றி வாழ்விற்கும் குடும்பத்திற்கும் தேவையான அனைத்து நலன்களையும் நிறைவாக கொடுத்து அருள்வார்கள் என்பது நம்பிக்கை. மோதகம், லட்டு போன்றவை விநாயகருக்கு விருப்பமானவை. இவற்றை கைகளில் வைத்திருக்கக்கூடிய விநாயகர் உருவம் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இனிமை சேர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஐந்தாவது விஷயம் விநாயகரினுடைய அமைப்பு. பல வகையான உருவங்கள்ல இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் கடக கடைகள்ல வந்து விற்கப்படுது. மொபைல் பேசுறது போல, கம்ப்யூட்டர் இயக்குவது போல, கிரிக்கெட் விளையாடுறது போல, நடனம் ஆடுவது போல அப்படின்னு பல விநாயகர் உருவங்களை உருவாக்குறாங்க. ஆனா சரியான விநாயகர் வடிவத்தை தேர்வு செய்து வழிபட்டா மட்டுமே நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பொதுவாக அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை மட்டுமே வாங்கி வழிபட வேண்டும். விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்கும் வடிவத்திற்கு சுகாசனம் அப்படின்ற பெயர். இது அமைதி, தூய்மை, மகிழ்ச்சி ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது உருவத்தை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நடன கோலத்துல இருக்கக்கூடிய வர்த்தன விநாயகர் வடிவத்தையும் வாங்கி நாம வைத்து வழிபாடு செய்யலாம். இவர் மகிழ்ச்சி, வலிமையினுடைய வடிவமாகவே கருதப்படுகிறார். அதனால இந்த இரண்டு உருவ அமைப்பு வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி விநாயகர் இந்து மதத்துல தடைகளை நீக்கும் அரு அறிவு மற்றும் வளம் வழங்கக்கூடிய தெய்வமாகவே கருதப்படுறாரு. எந்த வழிபாட்டையும் அல்லது நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவரை வணங்குறது தாங்க வழக்கம். அனைவருடைய வீட்லையும் விநாயகர் சிலை நிச்சயமாக இருக்கும். ஆனா விநாயகரினுடைய தும்பிக்கை எந்த திசை நோக்கி இருக்கணும்? இவ்வாறாக அனைத்து கேள்விகளுக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போறீங்க, வீட்டுல விநாயகரை வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐந்து விஷயங்களை கட்டாயம் கவனிக்க மறந்துடாதீங்க. இந்த ஐந்து விஷயங்கள் கொண்ட விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து நீங்க வழிபடுறதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அனைத்து விதமான துன்பங்களும் விலகி விநாயகருடைய பரிபூரண அருளோடு வீட்டுல சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மராட்டிய மாநிலத்துல பிள்ளையார் சதுர்த்தி வந்துவிட்டாலே ஊரே திருவிழா கோலம் பூண்டுவிடும். மராட்டிய மாநிலத்துல இருந்து தான் கணபதி வழிபாடு உலகெங்கும் பரவியது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். முன்பெல்லாம் களிமண் பிள்ளையாரை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வணங்கிட்டு அன்றே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிணற்றுல அதை கரைத்து விடுவது இருக்குங்க. தற்போது மண் கணபதி சிலையை வாங்கி வந்து ஒரு பலகையில வைத்து வீட்டை சுத்தப்படுத்தி கோலமிட்டு செம்மண்ணால அதனை சுற்றி கோலமிட்டு சிலைக்கு நேராக வாழை இலையை பரப்பி அதுல பச்சரிசி வைத்து குடைபிடித்து குத்துவிளக்கேற்றி விரும்பிய வகைகள்ல எண்ணெய், பால், பஞ்சாமிர்தம், இளநீர், தயிர், சந்தனம், திரவிய பொடி போன்றவை கொண்டு அவரவர் இஷ்டத்திற்கு ஏற்ப அபிஷேகம் செய்யறாங்க. கணபதி பூஜைக்கு தும்பை, எருக்கு, வில்வம், அருகம்புல், சங்கு மலர், செம்பருத்தி போன்றவை ஏற்றவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல மோதகம், சுண்டல் வகைகள், அப்பம், அவல் பொரி போன்றவை முக்கிய நெய்வேத்திய பொருட்களாகவே இருக்கு. கணபதி குறும்புக்காரராக இருந்து துறவியருடன் பழகினார். தனது நகைச்சுவை ஆற்றலால சிலரிடம் தப்பிவிடுவாரு, சிலர் அவரை தூண்ல கட்டியும் வைத்தாங்க. அவரது உண்மை தோற்றம் தெரிந்த பிறகே அவருக்கு பூரணம் எனும் இனிப்பு மீது வேக வைத்த அரிசி மாவு வைத்து மூடிய மோதகம் எனும் கொழுக்கட்டையை அளித்தாங்க. காலப்போக்கில் கணபதிக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் இதுல இருந்து ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு சொல்லலாம். வெண்மையான மூளையினுள் அறிவு பூரணமாக இருப்பதற்கு ஒப்பாகவே கொழுக்கட்டை உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, காசி மன்னர் அரண்மனையில் நடைபெற்ற விழாவில் தம்பதியரை வாழ்த்திட செல்பவர்களுக்கு வழிவிடாம ஒரு பெரும் பாறைகளாக குடா அப்படின்ற அரக்கன் தடுத்திருந்து தொல்லை தந்தானா. விநாயகர் தேங்காய்களை எடுத்து பாறையின் மீது வீசி உடைத்தாரு. பாறை சிதறியதுடன் குடா அசுரனும் ஓட்டம் பிடித்தான். காலப்போக்கில் விநாயகருக்கு இதுல இருந்து தான் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய பழக்கமும் ஏற்பட்டது அப்படின்னும் சொல்லலாம். அதே போல தாங்க உலகிலேயே அதிக வழிபாட்டிடங்களை கொண்டிருக்கக்கூடிய கடவுள் விநாயகரே அப்படின்னும் சொல்லலாம். அதனால நாமும் இந்த பண்டிகைக்கான நோக்கங்களை நன்றாக தெரிந்து கொண்டு தோப்புக்கரணம் போட்டு முறையாக வழிபாடு செய்து வழி அனுப்பி வைத்து அனைத்து நலன்களையும் பெற்று வளமோடு வாழ்வோம் அப்படின்ற ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.